ஓம் சரவணபவா.
ஓம் முருகா சரணம். ஓம் தத்புருஷாய வித்மகி மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாய். நாம் இப்பொழுது தமிழ்க்கடவுளாக போற்றப்படும் அப்பன் முருகனின் வாழை மரமாக முருகன் காட்சியளிக்கும் இடத்தையும் அவர் எப்படி உருவாகினார் என்பதையும் நாம் இப்பொழுது பார்க்கலாம். தமிழ்க்கடவுளாக போற்றப்படும் அப்பன் முருகப்பெருமான் தமிழ்நாட்டில் ஆறுபடை கொண்டு தமிழ் மக்கள் அனைவரையும் ஆட்சி செய்து வருகிறார் என்று எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. பல்வேறு சிறப்புகளை கொண்ட பல மாவட்டங்களில் கோயில் கொண்டு மக்கள்களின் குறைகளை தீர்த்து முருகப்பெருமான் வருகின்றார் என்றும் எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையில் விருதுநகர் மாவட்டத்தில் வெப்பங்கோட்டை அருகே வித்தியாசமான பெயரில் குடிகொண்டு முருகப்பெருமான் அருள்பாலித்து வருகிறார். அந்த முருகப்பெருமானின் பெயர் வாழைமர சுப்பிரமணிய சுவாமி. இந்த கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமான் வாழைமர வடிவில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றார். நாம் இப்பொழுது ஸ்தல வரலாறை பற்றி பார்க்கலாம். துலுக்கன்குறிச்சி என்ற கிராமத்தில் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் ஒரு தம்பதி வாழ்ந்து வந்துள்ளனர். இவர்களுக்கு வேலாயுதம் என்ற ஒரு மகன் இருந்தார். அன்றாட விவசாய பணிகளை செய்து அங்கு தினமும் அதிகாலை நேரத்தில் வைப்பாற்றில் குளிப்பதை வழக்கமாக வைத்திருந்தார் அந்த பக்தர். அங்கு அருகே வானமூர்த்தி லிங்கபுரம் விநாயகர் கோவிலில் இருந்து முருகனை வழிபடுவது இவரது தினசரி வழக்கமாக இருந்து வந்தது. ஒரு நாள் குளித்து கொண்டிருக்கும் பொழுது ஆற்றில் பெரும் வெள்ளம் வந்து கரையை கடக்க முடியாமல் வேலாயுதம் திணறி வந்துள்ளார். இறைவனை தரிசிக்க முடியாத காரணத்தினால் வருத்தத்தோடு வீட்டிற்கு வந்துள்ளார் வேலாயுதம். மனவேதனை காரணமாக அவர் எந்த வேலையும் செய்ய முடியாமல் தவித்து வந்துள்ளார்.
அதே வருத்தத்தோடு படுத்தும் உறங்கி உள்ளார். அப்பொழுது கனவில் இறைவன் தோன்றி, எனக்காக நீ வர தேவையில்லை, நானே உன்னை தேடி வருகிறேன் என்று கனவில் தோன்றி கூறியுள்ளார் அந்த வேலாயுதம் என்னும் பக்தருக்கு. நீ விவசாயம் செய்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய வாழைமரத் தோட்டத்தில் ஒரே ஒரு வாழை மரத்தில் மட்டும் குலை தள்ளி இருக்கும், அதில் நான் இருக்கிறேன் என்று கூறிவிட்டு மறைந்துள்ளார் முருகன். அதன் பின்னர் மறுநாள் காலையில் எழுந்து அவர்களுடைய காலை கடன்களை முடித்துவிட்டு வாழைத்தோப்பிற்கு சென்று பார்த்தபோது கனவில் அப்பன் முருகன் முருகன் கூறியது போலவே தனியாக ஒரு வாழை மரம் இருந்துள்ளது. அந்த மரத்தில் குலை தள்ளிய வாழை மரத்தில் பூஜை செய்து வழிபட்டு வந்துள்ளார். இந்த செய்தி அந்த ஊர் முழுவதும் பரவி பொதுமக்கள் அனைவரும் வாழை மரத்தை தேடி வந்து வழிபாடு செய்துள்ளனர். இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு பூஜை செய்தால் குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் உண்டாகும் எனவும், விஷக்கடி அதாவது விஷப்பூச்சிகள் விஷக்கடிகள் கடித்தால் இங்கு தீராத விஷமாக இருந்தாலும் தீர்க்கப்படும் எனவும், தீராத நோய்கள் எதுவாக இருந்தாலும் அனைத்தும் அகலும் எனவும் கூறப்படுகிறது. மேலும் வாழை மரமாக இங்கு வீற்றிருக்கும் முருகப்பெருமானை வழிபட்டால் குலம் தழைக்கும் என கூறப்படுகிறது. காரணம், குலை தள்ளும் வாழை மரத்தில் முருகன் தோன்றியதால் குலம் தழைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த கோவிலில் முருகப்பெருமான் வாழை மரமாக விட்டிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றார். விசேஷமாக பார்க்கப்படுகிறது. எப்பொழுதும் போதும் எல்லா கோயில்களிலும் காலை ஆறு மணி முதல் பன்னெண்டு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் வழிபாடு செய்யப்படுகிறது. அதேபோல் இக்கோவிலிலும் வழிபாடு நடைபெற்று வருகிறது. இந்த கோவில் அமைவிடம் இந்த கோவிலிலிருந்து பார்க்கும்பொழுது மிக விசேஷமாக சில நமக்கு மன நிறைவுக்கு ஏற்றாற்போல் அமைய பெற்றிருக்கும். இந்த கோவில் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள சிவகாசியிலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் வெப்பங்கோட்டை அருகே உள்ள துலுக்கன்குறிச்சி என்ற கிராமத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு செல்ல சிவகாசியிலிருந்து சிறப்பு பேருந்துகள் செல் செல்கின்றன. நமக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கும்போது சிவகாசி பக்கம் இல்லை விருதுநகர் மாவட்டம் செல்லும்போது நமது குலம் தழைக்கவும் நமது எண்ணங்கள் நிறைவேறவும் ஒரு பக்தனுக்கு முருகன் மரமாக நின்று கோவிலை அமைத்த இடமாக இந்த இடம் சொல்லப்படுகின்றது. இவர் முருகன் நினைத்த பக்தர்களுக்கு, மனதார நினைக்கும் பக்தர்களுக்கு அவரே வந்து தன்னைத்தானே ஒரு கோவிலாக அமைக்கும் இடம் தமிழ்நாட்டில் நிறைய பார்த்திருக்கலாம். அதில் ஒன்று இந்த ஸ்தலமாகும். அதேபோல் வடபழனி முருகன் கோவிலும் இப்படிதான் உருவானது. முருக பக்தருக்காக முருகன் பழனியிலிருந்து வடக்கே நோக்கி வடபழனி எனும் சென்னையில் வந்து ஆலயம் அமைத்து வழிபட முருகனே வந்து சித்தர்கள் சிந்தையில் நின்று வழிபட்ட ஸ்தலம் வடபழனி கோவிலாகும். அதேபோல் மனதார நினைக்கும் முருக பக்தர்களுக்கு முருகனை தேடி செல்ல முடியாத காரணம் பல இருக்கலாம். ஆனால் அப்பன் முருகனே அந்த உண்மையான பக்தனை தேடி வந்து அவர் இருக்கும் இடத்திலேயே கோவில் அமைத்து கொள்வார். இதுவே முருகனின் ஒரு தனி சிறப்பு. அதனால் அப்பன் முருகன் கருணைக்கடல் என்பதற்கு இது போன்ற ஒரு கோவிலே நமக்கு ஆதாரமாகவும் வரலாறாகவும் உண்மைக்கு சாட்சியாகவும் அமையப்பெற்றுள்ளது. இந்த வாழைமர முருகன் கோவில் நமக்கு ஒரு சிறப்பான கோவிலாக அப்பன் நமக்கு அமைத்து கொடுத்துள்ளார். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நோய் நொடி பிணி நீங்கி சகல சம்பத்துக்களும் பெற்று முருகன் அருள் பெறுக வையக மக்கள். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் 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 சரணமே. முருகனின் மகன் ரவி முருகன்.